ஸ்ரீசைல பாத்திரமும் நம்பெருமாள் வாயால் வந்தபடி பாக்கி நம்ம ஆழ்வாருக்கோ நாதமுனிக்கோ எம்பெருமானாருக்கோ எல்லாருக்கும் பின் வந்து தனியாக அருளி செய்திருக்கா. மாமுனிகளுக்கு மட்டும் நம்பெருமாள் அருளி செய்திருக்கார். இந்த கோஷ்டியில் வந்து குழந்தை ரூபையா வானமாமலையில் அவருக்கு அஷ்டதிக்கஜங்களில் பிரதானமான சிஷ்யர் நம்ம முதல் சுவாமி பொன்னடிக்கால் ஜீயர். அவருடைய தனியனையும் சேர்த்து சொல்லணும். என்னோட மட்டும் சொன்னா போதாது, மாமுனிகளுடைய ஆக்ஞை இது. ஒரு சில இடங்கள்ல அனுஷ்டிக்கிறார், ஒரு சில இடங்கள்ல அனுஷ்டிக்கிறது இல்லை. ஸ்ரீலகாபத்திரம் மட்டும் சொல்லிடுறார். ஒரு சில இடங்கள்ல இது மாமனுடைய ஆக்கியை சொல்லி ஒன்றாவது வானவர சுவாமியுடைய பரிணாம பிரம்மஜாமத்தை தனியிலையும் சேர்த்து அனுஷ்டிக்கிறது என்று சம்பிரதாயம் இருக்கு.